ஹலோ மக்களே, எப்பாடா இப்போதாங்க மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. தாத்தாவும் பேரனும் சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம ஹாப்பி, ஹாப்பியோ ஹாப்பி, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹாப்பியாக இருக்குது. இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம எல்லாருமே வந்து பயந்துட்டு இருந்த டைமில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் டூப்பரான அப்டேட்டு ரெண்டு பேருக்கிட்ட இருந்துமே வந்ததில் பயங்கர ஹாப்பி. எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது தானே அது வந்து கண்டிப்பாக எதிர்பார்த்தோம், ஏதாவது ஒரு விஷயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அது இப்போ நடந்திருக்குங்க. அது பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருந்துமே எப்போவுமே வரும், அது வழக்கமாக இப்போ வந்திருக்கு. இந்த டைம் வந்தது வந்து பயங்கரமாக வந்து எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து நடந்திருக்கு இல்லையா? சூப்பருங்க, பிக் சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். சூப்பர் விஜய், அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு தோணுச்சு. அழகான விஷயம், நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. பயங்கர ஹாப்பி. தாத்தா பேரன் இந்த மாதிரி பார்க்குறது அப்பாடா அப்படின்னு. சூப்பர் நடிப்பு, ஆக்சிடென்ட்டு சீன்லாம் வந்து சூப்பராக நடிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது தாங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க.